பண்ண போகிறேன்னா பாருங்கள், இது வந்து எங்களுடைய கரும்பு தோட்டம். மாடுலாம் பக்கத்தில் எல்லாம் விட்டுவிட்டு இது மாதிரி எல்லாம் பாருங்கள், எல்லாம் சாப்பிட்ருச்சு. அதனால் இந்த இடத்துல நான் இப்போ முள் வேலி போட போகிறேன். ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கு, அங்கே இருக்குது பாருங்கள். அதில் தான் நான் போய் இப்போ முள் வெட்ட போகிறேன். இது பாருங்கள், கருவேல முள். இதை நான் இப்போ வெட்ட போகிறேன். நான் கருவேல மரத்தை வெட்டிட்டுருக்கிறேன். ஃபுல்லும் முள் பெரிய மரமாக இருக்குது. இந்த ஒரு மரம் ஃபுல்லாக வெட்டினா எனக்கு சரியாக போயிடும். வெட்டியாச்சு பாருங்க, இழுத்துட்டு வரேன். இதுதான் இந்த இடத்துல தான் வேலி போடணும். முள் வெட்டும்போது பாருங்களா, முள் வெட்டினா முள்ளெல்லாம் கையெல்லாம் கிழிச்சிருச்சு, அது காயாயிடுச்சு. கருவேல முள் வெட்டிட்டு இருந்தேன். வெட்டிருக்கும்போது பாருங்களா, இழுக்கும் போது எல்லாம் முள் கிழிச்சிருச்சு. இதில் இருந்து கரும்புக்கு முள்வேலி போட்டாச்சு. இனிமேல் மாடுங்களாம் வந்து இதில் ஏறி மேயாது. இதுதான் காலை வேலை. காலையில் பார்த்தீங்கன்னா 7:30 டைமு. பாருங்கள் எவ்வளோ மேகமூட்டத்தோட எவ்வளோ பாருங்கள் பசுமையாக இருக்குங்க. இதுதான் எங்கள் ஊர். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.